Karthikadeepam சீரியலோட ஒரு அல்டிமேட்டான ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அந்த ஒரு அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி கார்த்திகை தீபம் சீரியல் ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நாச்சியார் அபிராமி அவங்கள இன்றைக்கி ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஃபுல்லாக வந்து இன்னும் வந்து அப்லோட் பண்ணலை. அவங்களுடைய அந்த இன்டர்வியூ வீடியோவை வந்து இன்னும் சோஷியல் மீடியாவில் வந்து இன்னும் வந்து ரிலீஸ் பண்ணல. ஸோ அவங்க வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த பதிவு பண்ணுறதுக்காக ஷார்ட்டாக ஒரு வீடியோவை சோஷியல் மீடியாவில் வந்து ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. அதில் நாச்சியார் அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸோ அந்த மீடியாவில் அவங்கள இன்டர்வியூ பண்ணவங்க கேட்டிருக்காங்க, கார்த்திக் பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரியல் லைஃப்லேயும் சரி ரியல் லைஃப்லேயும் சரி ரொம்பவே அழகாக இருக்கீங்க மகாலட்சுமி மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எப்படிப்பட்ட அம்மா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ரியல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் எப்படி நான் பசங்களுக்கு அம்மா அந்த மாதிரி தான் வந்துட்டு சீரியல்லையும் ஸோ ரியல் லைஃப்லேயும் நான் அப்படி தான் கார்த்திக்கிட்ட வந்து நடந்துப்பேன். ஸோ கார்த்திக்னா எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பர்சன். ஸோ அவர் வந்து எனக்கு சீனியர். ஸோ அவரை அவருடைய நடிப்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் அவருடைய ரசிகை நான் அப்படின்னு வந்து நம்ம நாச்சியார் வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க அப்படி என்னென்ன ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் அடுத்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோவை நீங்கள் வந்து வாட்ச் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மறக்காமல். ஸோ நம்ம கார்த்திகன் நாச்சியார் இவங்களுடைய அம்மா பையன் இந்த காம்போ உங்கள் எல்லாருக்கும் எந்த அளவுக்கு பிடிக்கும் இந்த சீரியலில் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.